ஏலியை குறித்து, ஏலியுடைய வீட்டை குறித்து சிறிய சாமுவேலுக்கு கர்த்தர் சொல்றார். எப்படி எப்படி இவங்களுடைய காரியங்கள் இருக்கு, இவங்களுடைய அழிவுகள் எல்லாம் எப்படி போப்பதுன்னு சொல்லி 1 சாமுவேல் 3வது அதிகாரத்திலே சொல்லப்படுது. ஆனால் சாமுவேல், சிறிய சாமுவேல்கிட்ட கர்த்தர் பேசிவிட்டார் ஏலியின் குடும்பத்தை குறித்து எப்படி எல்லாம் நடக்க போகுது. ஆனால் இந்த சாமுவேல் சொல்வதற்கு முன்பதாகவே ஏலி சாமுவேல்கிட்ட கேட்கிறார், உன்னிடத்துல கர்த்தர் என்ன சொன்னார்? மறைக்காம சொல்லு, நீ மறைச்சியண்டா கர்த்தர் உனக்கு அதுக்கேற்றபடி செய்வார். அவன் சொன்னான். தேவனுடைய பிள்ளைகளை நான் என்ன சொல்ல வரேன்டா, அவர் பெரிய ஆசாரியன், நான் ஒரு சின்ன பிள்ளை, சின்ன பொடியன், இவருக்கெல்லாம் எப்படி சொல்றது, பெரியாள். அப்படி இல்லை. உலகத்தில் சொல்லுவாங்க, டில்லிக்கு ராஜா என்றாலும் பள்ளிக்கு பிள்ளைதான். ஆமென். பெரிய ராஜாவா இருந்தாலும் ஆண்டவருக்கு நாங்க பிள்ளைதான். அல்லேலூயா. அவங்க கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் என்னத்துக்கு இதெல்லாம் சொல்றேன்டா, நாங்கள் ஒவ்வொருவரும் யாருக்கும் பயப்படக்கூடாது. மனுஷன் கனம் மரியாதை கட்டாயம் இருக்க வேண்டும். பெரியாக்கள், அப்பா அம்மா, அந்த மரியாதை கனங்கள் இருக்க வேண்டும்.